நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான ஏப்ரல் மாதத்தின் மூன்றாம் தேதி புதன்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம்மை ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நல்ல நாளிலே பைபிளை நாம் வாசிக்கும் பொழுது நூற்றி நாற்பத்தி மூன்றாவது சங்கீதத்தின் எட்டாவது வசனம், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். எவ்வளவு அழகான ஒரு ஜெபம். முதலாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும். அதனுடைய வரிசையாகத்தான் அவர் சொல்லுகிறார், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன், உம்மை நம்பியிருக்கிறேன் ஆண்டவரே. I trust in you. உங்களை தான் நான் நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஜெபத்திலே பலவிதமான வேண்டுகோள்கள். முதலாவது, நான் காலையிலே, அதுவும் அதிகாலையிலே உங்க கிருபையை தான் நான் கேட்கணும், நல்ல செய்தியை நான் கேட்கணும். காரணம், உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன்ப்பா. அடுத்து, நான் காலை ஆயிடுச்சு, நல்ல செய்தியை கேட்டாச்சு, இப்போ தொடர்ந்து நான் நடக்கணும். என் வாழ்க்கை இருக்கிறது, என் பயணம் இருக்கிறது, என் பாதை, என் பிஸ்னஸ். ஒரு அரசன் நாட்டை எப்படி ஆள வேண்டும், குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும், மக்களை எப்படி கையாள வேண்டும், எதிரிகளை எப்படி கையாள வேண்டும், எல்லாம் தெரியணுங்க. கர்த்தாவே, அவன் உடனே மந்திரிகளை அழைக்கவில்லை, மகான்களை அழைக்கவில்லை, மந்திரவாதிகளையும் அழைக்கவில்லை. அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்கிறான். ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். ஓ, என்ன ஒரு ஜெபம்ங்க அது. நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். நான் எந்த வழியில, எப்படிப்பட்ட சூழல்ல, எந்த முடிவை எடுக்கணும், நான் எங்கு செல்லணும், எங்கு செல்லக்கூடாது, கற்றுத்தாரும் ஆவியானவரே.
நான் நடக்க வேண்டிய வழி யாரிடம் இன்னைக்கு கேட்குறோம்? என் வார்த்தையை கவனிக்கிற அன்பு தகப்பனே, தாயே, தம்பி, தங்கச்சி, இன்றைக்கு நம்முடைய ஆலோசனைகளை யாரிடம் கேட்குறோம்? சிலர் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்பாங்க, சிலர் சொந்தக்காரன்ட்ட கேட்பாங்க, சிலர் என் தாய் மாமன், என் சித்தப்பா, என் தாத்தா, எங்களுக்கு ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு. கடைசியில் அதனுடைய ரிசல்ட் எங்கே போய் முடியும் தெரியுமா? பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. பல ரிசல்ட்ஸ் வேதனையாக தான் இருக்குது. ஆனால் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, தேவனே, என் செபத்தை கேளும், உம்முடைய சித்தத்தின்படி நான் நடக்க வேண்டிய பாதையை எனக்கு காண்பியும். எஸ், உம்மையே நம்பி இருக்கிறேன் சொல்லணுங்க. ஏசப்பாவுடைய பிள்ளைங்க நம்ம வாயை திறந்து சொல்லணும், உம்மையே நம்பி இருக்கிறேன் ஏசப்பா, உம்மையே நம்பி இருக்கிறேன். அன்பானவர்கள், இந்த நாள் ஒரு நல்ல நாள், இது ஒரு இனிய நாள். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவரை நம்பி இருக்கிற மக்களை அவர் கைவிட மாட்டார். ஆமென்.
பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.